சீத மலர்க்கண், குளிர்ச்சி பொருந்திய மலர்க்கண். சுவாமி எங்க படிச்சாரோ தெரியல இந்த அந்த ஆபரேஷன் எல்லாம். சீத மலர்க்கண்ணை கொடுத்தாராம். அப்படியே செவ்வே தாமரை பூ காலையில ஆதவனை கண்டு சூரியனை கண்டு தாமே விரியுமா போல தம்முடைய திருமுகத்தை நயனத்தை விழித்து நேர ஆயிரம் கண்களால் கண்டாரா திருவாரூர் வீதி விடங்க பெருமானை. இப்ப இதற்கு முன்னதாக ஒரு பதிகம் பாடினார். இந்த மாதிரி பதிகம் சைவத்துல உலகத்துல இனிமே யாரும் பாட முடியாது. ஒரு தலைவனை பார்த்து ஏய்னு சொல்லக்கூடிய தகுதி தேவாரத்தை தவிர வேற யாருக்கு உண்டு? சிவபெருமான ஐயான்னு கத்துச்சு வேதம். ஆனா யோன்னு ஏய்னு கத்துனது தேவாரம் மட்டும்தான். சாமியை பார்த்து தைரியமா கேட்கிறார், ஏய் என் பெருமான், இதுவோ ஆமாறு உமக்காட்பட்டோர்க்கு வாய்தான் திறவீர். வாயை திறந்து பேசு. கோபம் மாயம் காட்டி பிறவி காட்டி, மாயம் காட்டினீர், பிறவி காட்டினீர், மறவாத மனம் காட்டினீர், காயம் காட்டினீர், கண்ணீர் கொண்டீர், வாழ்ந்து போதீரே. என்ன துன்பப்படுத்துறீனா நீ என்னப்பா ஆக போற, நீயே வச்சுக்கோ பரவாயில்ல. இந்த சலிப்பு தானே நமக்கெல்லாம் வந்திருக்கிறது. இந்த சலிப்பு நமக்கெல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக அவர் பாடியிருக்கிறார். சைவத்துல நெஞ்சையும் உருக்கக்கூடிய ஒரு பதிகம் இந்த பதிகம். மீளாடிமை உமக்கே ஆளா பிறரை பேணாதே. மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே. மேளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே. மூள தீ போல் உள்ளே கனன்று, மூள தீ போல் உள்ளே கனன்று முகத்தால் மிகவாடி, முகத்தால் மிகவாடி ஆள இருக்கும் அடியாதங்கள் அல்லல் சொன்ன காலாய் இருக்கும் அடியாதங்கள் அல்லல் சொன்ன வாழாங்கி.
வாழாங்கிருப்பீர் திருவாரூரி வாழ்ந்து போதீரே, வாழ்ந்து போதீரே, வாழ்ந்து போதீரே, வாழ்ந்து போதீரே. காரூர் கண்டத்து என் தோல் முக்கண் களைகள் பலவாகி ஆரூர் திருமூலட்டானத்தே அடிப்பேராரூரல் பாரூர் அறிய எல்கள் கொண்டீர் நீரே பழிபட்டீர் பாரூர் முனையால் பாகம் கொண்டீர் வாழ்ந்து போதீரே, வாழ்ந்து போதீரே, வாழ்ந்து போதீரே, வாழ்ந்து போதீரே. பிறகு பல அற்புதங்கள் எல்லாம் செய்து வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று அஞ்சை களத்திலே சென்று தலைக்கு தலைமாலை அணிந்தது என்னே பாடும் புலவர்க்கு தரக்கூடிய பரிசு என்னப்பா? நான் பாடிட்டே இருக்கிறேனே, எனக்கு ஏதாவது நல்லது பண்ணினியா? பாடும் புலவர்க்கு அருளும் பொருள் நிச்சயமா பாடுவார்க்கு அருளுவார். சத்தியமா சொல்றேன். தேவாரம் பாடின கைமேல் பலன் தரக்கூடியது. வாசி தீரவே காசு நல்குவீர் மாசி.